சந்திரமோகன் சார், உங்களை நேர்ல பார்த்து பேசணும்னு ரொம்ப ட்ரை பண்ணேன், முடியல. அதுக்கப்புறம் தான் உங்க செல் நம்பர் ஒருத்தர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்து பேச வேண்டியதாயிடுச்சு.
யார் நீங்க?
சித்தப்பா, என்ன அவ்வளோ சீக்கிரம் மறந்துருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
எங்க இருக்கு?
இல்ல, அதனால தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து எஸ்கேப் ஆனேன். முதல்ல உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும்.
எதுக்கு?
என் உயிரை காப்பாத்துறீங்களே அதுக்கு தான்
அதெல்லாம் இருக்கட்டும். கௌதம் பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச உண்மைகளை சொல்றேன். நீங்களே
சொல்றேன். அதுக்காகத்தானே உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். நான் ஏற்கனவே டிமாண்ட் பண்ணபடி 10 லட்சம்.
பணத்தை நான் கொடுக்குறேன்.
அப்போ உடனே மண்டபத்தோட மொட்டை மாடிக்கு வாங்க, நான் அங்கே தான் இருக்கேன். ஒரு நிமிஷம், இந்த தடவையும் அந்த சரவணனை கூட கூட்டு வராதீங்க, அப்புறம் பிரயோஜனமே இருக்காது.
இல்ல, நான் தனியா தான் இருக்கேன். தனியாவே வரேன்.
வெரி குட், வாங்க.
சார், சார், யார் யாரோ எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்ல.
ஆ, சொல்லுங்க.
இங்க பாருங்க, நான் உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். தயவு செஞ்சு யார்கிட்ட உண்மையை சொல்லிடாதீங்க ப்ளீஸ்.
<laughs> அப்ப நான் கேட்ட பணத்தை கொடு.
ஐயோ, நான் உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. என்கிட்ட அவ்வளவு பணம் கிடையாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு பணம் தேவை, அதுவும் இப்பவே தேவை. நீ கொடுக்கலனா என்ன, கொடுக்கறதுக்கு ஆள் ரெடியா இருக்கு. இங்க வர சொல்லியிருக்கேன், அதுக்காகத்தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எப்போ? எது, நாளைக்கா?
உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க? நீயும் கொடுக்க மாட்டேங்கிற, கொடுக்கறவனையும் கொடுக்க விட மாட்டேங்கிற. இத பார், இது வரைக்கும் 3 சந்தர்ப்பம் மிஸ் ஆயிருக்கு. இந்த 3 சந்தர்ப்பம் மிஸ் ஆனதுக்கு காரணம் நீ. ஆனா இந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்றதுக்கு நான் தயாரா இல்ல. முடிஞ்சா தடுத்துக்க.
ஆ, இல்ல பரவாயில்ல, நான் ஏஜென்ட் கிட்ட பேசிக்கிறேன்.
உங்ககிட்ட போட்டி போடுற நிலைமையில நான் இல்ல சார். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நான் என் வாழ்க்கைய பத்தி கூட கவலைப்படல சார். என் தங்கச்சி வாழ்க்கை வீணா போயிடும் சார். Sir please.
இத பாருமா, நான் முதல் முறையா இன்னைக்கு தான் உன்னை நேர்ல பாக்குறேன். உன்னை பார்த்தா பரிதாபத்தான் இருக்கு. என்ன பண்றது, பாவ புண்ணியத்தை பார்த்தா நான் பணத்தை பார்க்க முடியுமா?
சோ உண்மையை சொல்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன், அப்படித்தானே?
ஆமா.
சார் ப்ளீஸ் சார், என் தங்கச்சி வாழ்க்கையை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். Please sir.
ஐயய்யய்ய, இந்த சென்டிமெண்ட் டைலாக்லாம் எனக்கு ஒத்து வராது. எனக்கு தேவை பணம், அது இருந்தா கொடு, இல்லைன்னா எடுத்து காலி பண்ணிட்டு போயிட்டே இரு.
இல்லை இல்லை, சீக்கிரமாக அனுப்ப சொல்லுங்க. It's already late. யா, இமீடியட்டாக அனுப்ப சொல்லுங்க.
சார், உங்க கையை காலை நினைச்சு கேக்குறேன் சார். ப்ளீஸ் என்ன புரிஞ்சுக்கோங்க சார்.
ஐயய்ய, கைய விடுமா.
சார்
நீங்க அழுது ஒப்பாரி வைக்கிறதை விட்டுட்டு உடனே போய் பணத்தை எடுத்துட்டு வா.
இல்ல சார். மாமா, என்ன இப்படி பண்ணிட்டீங்க?
சிவகண்டெல்லாம் இப்படிதான் பேசணும். நீ சும்மா இருமா.
இல்லை, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுகிறேன்.
சரண்யா, யாரோ வர மாதிரி இருக்குது, நீ டென்ஷன் ஆகாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
மாமா.